Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்னென்னா, நம்மளோட ஃபேஸில் இருக்க கருப்பு பிளாக் டாட்ஸு, முக்கியமாக முகப்பரு, இப்போ முகத்தில் இருக்கிற அந்த பருவெல்லாம் சரியாகிறதுக்கு சூப்பரான ஒரு ரெமடி தான் சொல்ல போகிறேன். ஒன்றும் இல்லை, ஜாதிக்காயும் ரோஸ் வாட்டரும் வச்சு ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் தான். அதை எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம், என்னென்னலாம் பண்ணணுன்றதை ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிட போகிறேன். எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நம்மளோட ஃபேஸில் இருக்க இன்ஃப்ளமேஷன், நம்மளுக்கு ஏதாவது ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, நம்ம ஃபேஸில் ஒரு இச்சிங் இருக்குது, இல்லை பரு வர ஸ்டார்ட் ஆகுது, அதோட ஃபுல் பாக்டீரியாவும் கிளியர் பண்ணுறது வந்து ஜாதிக்காய்க்கு இருக்குது. ரீசெண்டாக நான் செக் பண்ணப்போ எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் தந்தது. அண்ட் நீங்கள் வந்துட்டு இது அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத நம்பலைனாலும் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். நட்மெக்கோட பெனிஃபிட்டு ஸ்கின் கேருக்கு என்னன்னு செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோ நல்லது ஸ்கின்னுக்கு. நான் இப்போ ஒரே ஒரு ஜாதிக்காய் எடுத்திருக்கேன். அதோட ஷெல் வந்து நம்ம தூக்கி போட்டுறணும். நல்லா ஹார்டாக இருக்கும் அதோட ஷெல்லு, தோல், ஓடு. அப்போ உள்ளே இருக்கிற அந்த அதோட அந்த விதையை மட்டும் எடுத்து இந்த மாதிரி ஒரு கல்லில் நல்லா ரோஸ் வாட்டரோ பாலோ என்ன வேணும்னாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரோஸ் வாட்டரோ இல்லை பால் இல்லைன்னா சும்மா நீங்கள் தண்ணி ஊற்றி அப்படியே உரசுனீங்கன்னா, அப்படியே உரச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா அந்த பவுட்ரு மாதிரி சந்தனம் மாதிரி வரும். லைக் சந்தனம் தான், சேம் அதே சந்தனத்தோட அதே கலரில் தான் வரும். அதை எடுத்து உங்களுக்கு எங்கெல்லாம் பரு இருக்கோ, எங்கெல்லாம் டார்க் ஸ்பாட்ஸ் இருக்கோ, பிக்மெண்டேஷன் இருக்கோ, எல்லாத்துக்குமே ஃபேஸில் இருக்கிற நம்மளோட ஸ்கின்னில் இருக்கிற எல்லா ப்ராப்ளம்ஸையும் ரெடியூஸ் பண்ணி தரும். சீக்கிரமாக ரெடியூஸ் பண்ணும். ஒரு க்ரீம் அப்ளை பண்ணால் எவ்வளோ ரிசல்ட்ஸ் கிடைக்கிதோ அதுக்கு ஈக்குவலான ரிசல்ட்டு இந்த ஜாதிக்காயில் கிடைக்கிது. நான் ரீசெண்டாக அப்ளை பண்ணும்போது என்னோடய ஃபேஸ் ரொம்பவே நல்ல கிளியராக இருந்தது. ஜாதிக்காய் வந்து எங்கே கிடைக்கும், நாங்கள் பார்த்ததே இல்லை, கேட்டதே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அங்கே கிடைக்கும். அங்கே ஒரு நாட்டு மருந்து கடை மாதிரி இருக்கிற இடத்துலையும் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் அங்கே கேட்டு பார்க்கலாம். ஸ்பைசஸ்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஜாதிக்காய், ஜாதி பத்திரியெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. பிரியாணியில் ஆட் பண்ணுறதுக்கு அதெல்லாம் டைஜஸ்ட் ஆகிறதுக்காக நம்மளோட வயிற்றுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, நம்ம ஏதாவது சாப்பிட்டு வேண்டாததெல்லாம் சாப்பிட்டு நம்மளோட வயிறில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதில் ஜாதிக்காய் ஆட் பண்ணுவாங்க. ஜாதிக்காய் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை ஜாதிக்காவே கிடைக்கலங்க, நீங்கள் தர முடியுமா அப்படின்னு கேட்டால் நம்மளோட தோட்டத்திலேருந்து ஜாதிக்காய் எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்துட்டு நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதிக்காய் பவுட்ரு வேணும்னாலும் கொடுக்கலாம். ஜாதிக்காய் பவுட்ரையே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரியெல்லாம் உரச முடியாதுங்க, எனக்கு டைம் இல்லை, நான் ஒர்க்குக்கு போகிறேன், காலேஜ் படிக்கிறேன், ஹாஸ்டலில் இருக்கிறேன், எனக்கு இந்த மாதிரியெல்லாம் உரச்சி தேய்ச்செல்லாம் டைம் இல்லை அப்படின்றவங்க பவுட்ராகவும் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அந்த பவுட்ரை நார்மல் வாட்டர்லேயோ பால்லையோ ரோஸ் வாட்டர்லேயோ எதுலையாவது மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, இல்லை பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணலாம். சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, சின்னதாக ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அது வந்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லது. அப்ளை பண்ணி அதை ட்ரை ஆகிறதுக்கு ஒரு 5 to 10 minutes ஆகும். உடனே நீங்கள் நார்மலாக நீங்கள் வந்துட்டு வாட்டர் எடுத்து வாஷ் பண்ணாலே ஃபேஸ் நல்லா கிளியராக இருக்கும். ஃபஸ்ட் வாஷ்லேயே நம்ம ஏதோ ஃபேஸ் பேக் போட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ரிசல்ட்ஸ் சூப்பராக இருக்குது. இதை அப்ளை பண்ணி முடிச்சுட்டு உடனே நீங்கள் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணணும். மாய்ஸ்சரைசர் இல்லைங்க, நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணலைன்றாங்க. கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். கோகோனட் ஆயில் வந்துட்டு பரு வரும் அப்படின்லாம் சொல்கிறீங்க, எதுவுமே வராது. கோகோனட் ஆயிலை மாதிரி ஒரு மாய்ஸ்சரைசர் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு நான் சொல்லுவேங்க. நிஜமாவே கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணி லைட்டாக மசாஜ் டெய்லி கொடுங்க. உங்களோட ஸ்கின் டோன் எவ்வளோ அழகாக மாறி வருது நீங்களே ஃபீல் பண்ண முடியும். நான் வந்து கேரளாவில் இருக்கிறதுனால கேரளாக்காரங்க டெய்லி கோகோனட் ஆயிலில் தான் குளிப்பாங்களே. அவங்க ஸ்கின்னெல்லாம் பார்த்தீங்கன்னா 60 வயசு ஆனாலும் அவங்களோட ஸ்கின் டோனை வந்து யாருமே நம்பவே முடியாது.
எல்லாரும்.
இந்த ஜாதிக்காய் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.